Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸியான முறையில் மொறு மொறு மொறுன்னு சுவையான முறுக்கு செஞ்சு காமிக்க போகிறோங்க. பிகினர்ஸாக இருந்தாலுமே நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்ப சுலபமாக செய்யலாம். பாருங்கள், இந்த முறுக்கு எடுத்து நான் கையில் உடச்சி காமிக்கும் போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இது மொறுமொறுப்பாக இருக்குன்னு. சுவையாக இருக்குங்க. இந்த முறுக்கு செய்கிறதுக்கு பொட்டுக்கடலை தேவையில்லைங்க. பொட்டுக்கடலை சேர்க்கவே போகிறதில்ல. இன்றைக்கி நம்ம வெறும் வேர்க்கடலை வச்சு செய்ய போகிறோங்க. இந்த சுவையான அருமையான முறுக்கு எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. செய்கிறதுக்காக நான் வந்து அரை கப் அளவுக்கு வேர்க்கடலையை நல்லா வறுத்து மேலே தோல் நீக்கி எடுத்துருக்கேங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து மூடி போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துட்டேன். இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாங்க. மாற்றிக்கிட்டு இது இதனோட ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேங்க. அரிசி மாவு, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. அதனுடைய ஒரு அரை ஸ்பூன் ஓமம், ஒரு கால் ஸ்பூன் எள், ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து மிக்சி அரைச்சேன் இல்லையா, அரைச்ச மிக்சிலேயே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து பாருங்கள், கல கலந்து நல்லா மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பிசைக்கும் போது நான் வந்து எண்ணெய் சூடாக வச்சுருக்கேங்க. அந்த சூடான எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துட்டோங்க. இப்போ நமக்கு எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம இதை முறுக்கு இப்போ நம்ம முறுக்கு குழலில் சேர்த்துட்டோங்க. சேர்த்து இப்போ நம்ம ஒரு அரிக்கரண்டி மேலே தான் நான் வந்து இதை முறுக்கை வந்து பிழிஞ்சிருக்கேங்க. பிழிஞ்ச முறுக்கை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்குது, சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு முறுக்கு வேணும்னா இன்னும் பெரிய பெரிய முறுக்காக வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க. நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன முறுக்காக தான் போட்டிருந்தேன். ரொம்பவே சுவையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you for the வாட்சிங் கைஸ்.